திரண்டு எழு தழை மழை முகில் வண்ணன் செங்கமல மலர் சூழ் வண்டினம் போலே சுருண்டு இருண்ட குழல் தாழ்ந்த முகத்தான் ஊதுகின்ற குழலோசை வழியே மருண்டு மான் கணங்கள் மேய்கை மறந்து மேய்ந்த புல்லும் கடைவாய் வழி சோர இரண்டு பாடும் துலங்காப் புடைபெயரா எழுது சித்திரங்கள் போல நின்றனவே. மேகம் போன்ற நிறமுடையவனான கண்ணன் தாமரைப் பூக்களைச் சுற்றி மொய்க்கின்ற வண்டுகளின் கூட்டம் போல சுருண்டு இருண்ட முன் முடி முகத்தில் தாழ்ந்திருக்கக் குழலினை எடுத்து ஊதிய ஓசை மான் கூட்டத்தின் காதில் விழுந்தது. அதனால் அவை தன் அறிவை இழந்து மேய்ச்சலையும் மறந்தன. அம்மான்கள் வாயிற் கவ்விய புல்லும் கடைவாய் வழியே நழுவிக் கீழே விழ, முன்பின் அசையாமல் நின்று வேறெங்கும் செல்லாமல் இவை சுவற்றில் எழுதப்பட்ட சித்திரமோ என்று எண்ணும்படியாக அசையாமல் இருந்தன. ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியான மூன்றாம் பத்தில் ஆறாம் திருமொழியில் ஒன்பதாவது பாசுரத்தை இன்று நாம் பார்த்தோம். வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.